டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. ஒரு நாள் ஒரு காட்டை அண்மித்த ஒரு பகுதியிலே ஒரு குட்டி குரங்கொன்று ஒரு மரத்திலே அமர்ந்திருக்கு. அமர்ந்திருக்கும் பொழுது அந்த மரத்தின் அடியிலே ஒரு கொடிய ஒரு விஷப்பாம்பு, ஒரு நீளமான விஷப்பாம்பு நெளிந்து நெளிந்து ஓடிக்கொண்டிருப்பதை இந்த குட்டி குரங்கு கண்டுவிடுகிறது. இந்த குட்டி குரங்குக்கு விஷப்பாம்பை பற்றியோ அதனது ஆபத்தை பற்றியோ தெரியாது. உடனே ஒரு விளையாட்டுத்தனமாக துள்ளி குதித்து கீழே இறங்கி அந்த விஷப்பாம்பை தன்னுடைய கைகளினால் பிடித்து விடுகின்றது. பிடித்ததும் இந்த விஷப்பாம்பு தனக்கு ஏதோ ஆபத்து வரப்போகின்றது என்கின்ற பயத்திலே அந்த குரங்கின் கைகளை சுற்றி விடுகிறது. தன்னுடைய உடம்பினால் இந்த குரங்கின் கைகளை சுற்றி விடுகின்றது. இப்பொழுது குரங்கின் கைகளிலே பாம்பு சுற்றப்பட்டிருக்கின்றது. பாம்பின் தலையோ இந்த பாம்பின் தலையோ இந்த குரங்கின் கைகளுக்கு வெளியே நீட்டிக்கொண்டு இருக்கின்றது. இப்பொழுது குரங்கு தற்செயலாக இந்த பிடியை கொஞ்சம் தளர்த்தினால் அந்த பாம்பு குரங்கை கொத்திவிடும். அது நிச்சயமாக குரங்குக்கு தெரியும். இப்பொழுது இந்த குட்டி குரங்கு என்ன செய்வது என்று தெரியாமல் தன்னுடைய கைகளை இவ்வாறு நீட்டியபடியே இந்த தலை வழியே இருக்கின்றது, பாம்பின் உடல் கைகளை சுற்றியபடியே இருக்கின்றது, திகைத்து போய் நிற்கின்றது. இந்த பாம்போ இந்த குரங்கை கொத்துவதற்கு எட்டி எட்டி முயற்சி செய்கின்றது, முடியவில்லை. அத்தனை இறுக்கமாக இந்த குரங்கு பாம்பை பிடித்திருக்கின்றது. இந்த குரங்கு குட்டி செய்வதறியாது திகைத்து போய் அந்த இடத்திலேயே இருக்கின்றது. இப்பொழுது பல பெரிய குரங்குகள் அந்த இடத்துக்கு வருகின்றன. வந்ததும் இந்த நிலைமையை புரிந்து கொள்கின்றன. குட்டி குரங்கு பாம்பை பிடித்து விட்டது, பாம்பு குரங்கின் கைகளை சுற்றி விட்டது. இந்த குட்டி குரங்கு பாம்பை கைகளை தளர்த்தி விட்டால் நிச்சயமாக பாம்பு இந்த குரங்கை கொத்தப்போவது நிச்சயம். எவ்வாறாயினும் இந்த குரங்குக்கு மரணம் நிகழப்போவது நிச்சயம் என்று இந்த மற்ற குரங்குகள் எல்லாம் தங்களுக்குள்ளே பேசிக்கொள்ளுகின்றன. பேசிக்கொள்வது மாத்திரமில்லாமல் இந்த குட்டி குரங்கை பார்த்து சொல்கின்றன, நீ ஒரு விசர்த்தனமான வேலை பார்த்து விட்டாய், விஷப்பாம்பை கைகளால் பிடித்து விட்டாய், நிச்சயமாக அந்த பாம்பு உன்னை கொத்தி நீ இறக்கப் போகின்றாய் என்று சொல்லிவிட்டு அந்த குரங்குகள் அந்த இடத்தை விட்டு அகன்றும் சென்று விட்டன. ஆனால் இந்த குட்டி குரங்கோ மனம் தளராமல் அந்த கைகளை தளர்த்தாமல் பாம்பை இறுக்கி பிடித்தபடியே அந்த இடத்திலே அமர்ந்திருக்கின்றது. பாம்பும் குரங்கை கொத்துவதற்கு முயற்சி செய்து கொண்டே இருக்கின்றது. இப்பொழுது நேரம் கொஞ்சம் கொஞ்சமாக நகரத் தொடங்கி இரவு வேளையும் அண்மித்து விட்டது. இந்த குரங்குக்கு பசி ஒரு புறம், பகல் முழுவதும் சாப்பிடவில்லை, அதனால் பசிக்கிறது. இந்த பாம்பை இறுக்கி பிடித்தபடியே சாப்பாடு தண்ணி எதுவுமே இல்லாமல் அமர்ந்திருப்பதால் களையாக இருக்கின்றது. இரவு வேளை வேறு, நித்திரை தூங்குகின்றது. ஆனால் நித்திரை கொள்ள முடியாது. தற்செயலாக நித்திரை கொண்டு இந்த பாம்பின் பிடியை தளர்த்திட அது கொத்திவிடும். இது அப்படியே களைத்தபடியே இருக்கின்றது. தன்னை அறியாமலே அப்படியே சோர்ந்து மயங்கி விட்டது. காலை திடீரென இந்த சூரிய ஒளியின் சூடு தெரிந்த பொழுது இந்த குரங்கு கண்களை விழித்துக் கொள்கின்றது. இப்பொழுதும் அது தன்னுடைய பிடியை தளர்த்தாமல் தான் பிடித்திருக்கின்றது. உடனே எழுந்து அமர்ந்திருந்து அப்படியே தூர பிடித்தபடியே அந்த பாம்பை அமர்ந்திருக்கின்றது. இப்பொழுதும் அதற்கு களையாகத்தான் இருக்கின்றது. அந்த நேரத்திலே அந்த வழியிலே ஒரு ஞானி ஒருவர் வருகின்றார், ஒரு முனிவர் வருகின்றார். வந்ததும் இந்த குட்டி குரங்கையும் அது அமர்ந்திருக்கின்ற தோரணையையும் அதனது கைகளிலே அகப்பட்டிருக்கின்ற அந்த விஷ பாம்பையும் பார்ப்பது பார்க்கின்றார். பார்த்ததும் அவருக்கு எல்லாம் விளங்கிவிட்டது. நீ இப்பொழுது பயப்படாமல் உன்னுடைய கைகளை விடு என்று சொல்லி இந்த குட்டி குரங்கை பார்த்து சொல்கிறேன். அதுவும் அந்த கைகளை விடுவதாக இல்லை. அது மாட்டேன், நான் விட மாட்டேன், விட்டால் இது இந்த பாம்பு என்னை கடித்து விடும் என்று மறுக்கின்றார். ஞானி மீண்டும் சொல்கிறார், இல்லை நீ பயப்படாதே, உன்னுடைய கைகளை விடு என்று சொல்லி குட்டி குரங்கு இப்பொழுதும் மறுக்கின்றது. உடனே ஞானி சொல்கின்றார், நீ நேற்று முழுவதும் இந்த குரங்கை இந்த பாம்பை அழுத்தி பிடித்திருந்தபடியால் உன்னுடைய பிடியின் அழுத்தத்தினாலும் பசியினாலும் பாம்பு இறந்து விட்டது. இப்பொழுது நீ இறந்த பாம்பைத்தான் பிடித்து கொண்டிருக்கின்றாய், பயப்படாமல் அந்த பாம்பை விட்டு விடு என்று சொன்னதும் இந்த குட்டி குரங்கு இந்த கையை விட்டதும் அந்த பாம்பு கீழே விழுந்து விடுறது. செத்த பாம்பு விழுந்து விட்டது. இப்பொழுது இந்த குரங்கின் உயிர் காப்பாற்றப்பட்டு விட்டது. இந்த குரங்கு தொங்கி ஏறி மரத்திலே தாவி செல்கின்றது. நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்றே நம்புகின்றேன். இந்த குட்டி குரங்கு மனம் தளராமல், ஏனைய குரங்குகள் எதுவுமே உதவி செய்யாமல், நீ நிச்சயமாக இறந்து விடப் போகின்றாய் என்று சொல்லிய பின் சொல்லிவிட்டு சென்ற பின்னரும் மனம் தளராமல் இந்த குட்டி குரங்கு அந்த பாம்பை இறுக பிடித்திருந்தது. இந்த குரங்கின் உயிர் காப்பாற்றப்படுவதற்கு ஒரு முக்கிய காரணமாக அமைந்தது. அதே நேரம் இந்த பாம்பு இறந்தது தெரியாமல் அந்த பாம்பு இறந்த பின்னரும் பல மணி நேரம் அந்த குட்டி குரங்கு தேவையில்லாமல் அந்த பாம்பை இறந்த பாம்பை பிடித்து கொண்டு இருந்திருக்கின்றது. இந்த கதையினூடாக இரண்டு தத்துவங்களை நான் புரிந்துகின்றேன். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நாங்கள் மனம் தளராமல் முயற்சி செய்தால் வெற்றி அடையலாம் என்பது ஒன்று. இன்னும் ஒன்று, மனிதர்களாகிய நாங்களும் பல சந்தர்ப்பங்களிலே இந்த குட்டி குரங்கு இறந்த பாம்பை பற்றி பிடித்து கொண்டிருப்பது போல எங்கள் மனதிலே பல்வேறுபட்ட விடயங்களையும் போட்டு குழப்பிக்கொண்டு எங்களை நாங்களே வருத்தி கொண்டு வாழ்கின்றோம். இவ்வாறாக நாங்கள் இருக்கக்கூடாது என்கின்ற தத்துவத்தை தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.